District cooperative bank and state cooperative bank வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இன்னிலேருந்து கிளாஸஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பிப்ரவரி எண்டுக்குள்ளே வரலாம், இல்லை மார்ச்சுக்குள்ளே வரலாம். ஸோ நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். இப்போ இருந்தே நம்ம படிச்சிட்டோம்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே க்ளியர் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வந்து இந்த நோட்ஸோட பிடிஎஃப் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு நான் ரெகுலராக வந்து வீடியோ முடிஞ்சோடனே அன்றைக்கி நைட்டே நான் சென்ட் பண்ணி விட்ருவேன். ஸோ வந்து கிளாஸுக்கு போகலாம். ஸோ எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இயர் பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின்ஸ் வருங்க. ஸோ நம்ம வந்து important cooperative law and year தான் பார்க்க போகிறோம். ஸோ 1904 வந்து பார்த்திங்கன்னா முதல் கூட்டுறவு சட்டம் வந்து வருது 1904. அதே 1904 கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டமும் தோற்றுவிக்கிறாங்க. 1912 வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் சட்டம், சரிங்களா? அது 1904 வந்து கடன் சங்கங்களில் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம், சரிங்களா? 1912. 1919 வந்து பார்த்திங்கன்னா மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம். 1919 வந்து மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம். 1925 மகாராஷ்டிரா கூட்டுறவு சங்க சட்டம். 1925 மகாராஷ்டிரா கூட்டுறவு சங்க சட்டம். 1934 தமிழ்நாடு நில வள வங்கி சட்டம். 1934 தமிழ்நாடு நில வள வங்கி சட்டம். 1932 தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம். 1932 தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம். 1954 அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவின் சிபாரிசு. 1954 அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவின் சிபாரிசு. 1961 கூட்டுறவு சங்கங்களின் சட்டம், சரிங்களா? 1961 வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். 1983 தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம், சரிங்களா? 1983 வந்து தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். பிரிவு 4 பதிவு செய்யக்கூடிய சங்கங்கள். பிரிவு 4 எதுக்குன்னா பதிவு செய்யக்கூடிய சங்கங்கள். பிரிவு 6 பதிவுக்கான நிபந்தனைகள், சரிங்களா? பிரிவு 6 பதிவுக்கான நிபந்தனைகள். பிரிவு 8 வந்து பார்த்திங்கன்னா பதிவுக்கான விண்ணப்பம், சரிங்களா? பிரிவு 8 பதிவுக்கான விண்ணப்பம். பிரிவு 9 வந்து பதிவு செய்தல். பிரிவு 9 பதிவு செய்தல். பிரிவு 10 வந்து பதிவு சான்று, சரிங்களா? பிரிவு 11 விதி 9 வந்து துணை விதி திருத்தம். பிரிவு 11 விதி 9 துணை விதி திருத்தம். பிரிவு 12 வந்து நேரடி துணை விதி திருத்தம். பிரிவு 13 வந்து பார்த்திங்கன்னா சங்கங்களை பிரித்தல். பிரிவு 14 சங்கங்களை இணைத்தல்.
பிரிவு 21 உறுப்பினர் தகுதிகள். பிரிவு 22 இணை உறுப்பினர் தகுதிகள். பிரிவு 23 உறுப்பினர் தகுதியின்மைகள். சரிங்களா? பிரிவு 23 உறுப்பினர் தகுதியின்மைகள். பிரிவு 24 சங்கத்தின் சேவையை பெறுவதற்கான உரிமை. பிரிவு 24 சங்கத்தின் சேவையை பெறுவதற்கான உரிமை. பிரிவு 25 உறுப்பினரை நீக்குதல். பிரிவு 25 எந்த பிரிவை பயன்படுத்தி உறுப்பினர் நீக்குவாங்கன்னா கூட்டுறவு சங்க உறுப்பினர் வந்து பிரிவு 25. பிரிவு 26 வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்கும் உரிமை. ஸோ பிரிவு 26 வாக்களிக்கும் உரிமை கொடுக்குது. பிரிவு 27 வந்து தன் சம்பந்தமான கணக்குகளை ஆய்வு செய்யும் உரிமை. ஸோ கூட்டுறவு மெம்பராக இருக்கீங்க, உங்கள் சம்மந்தமான கணக்கில் ஆய்வு செய்யும் உரிமை வந்து பார்த்திங்கன்னா பிரிவு 27. பிரிவு 32 விதி 46 விதி 47 பேரவை கூட்டங்கள், பேரவை கூட்டத்திற்கான நடைமுறை, பிரதிநிதித்துவ பேரவைக்கான நடைமுறைகள். சரிங்களா? பிரிவு 32 விதி 46 47 வந்து எதுக்குன்னா பேரவை கூட்டங்கள், பேரவை கூட்டத்திற்கான நடைமுறைகள், பிரதிநிதித்துவ பேரவைக்கான நடைமுறைகள். பிரிவு 33 வந்து நிர்வாகக்குழு அமைப்பு மற்றும் கூட்டங்கள். பிரிவு 33 நிர்வாகக்குழு அமைப்பு மற்றும் கூட்டங்கள். பிரிவு 34 நிர்வாகக்குழு உறுப்பினர் தகுதியின்மைகள். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பிரிவும் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மதிப்பெண்கள் கண்டிப்பாக எக்ஸாம் எதிர்பார்க்கலாங்க. பிரிவு 36 நிர்வாகக்குழு உறுப்பினர் ஒருவரை நீக்குதல். பிரிவு 36 வந்து நிர்வாகக்குழு உறுப்பினர், அது மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு உறுப்பினரை நீக்குதல். பிரிவு 37 வந்து சங்கங்களின் முகவரி. பிரிவு 38 உறுப்பினர்கள் ஆய்வுக்கு. சரிங்களா? பிரிவு 39 சட்டப்பூர்வ நிறுவனம். பிரிவு 40 அசையும் சொத்துக்கள் மீதுள்ள முதல் உரிமை. அசையும் சொத்துக்கள் மீதுள்ள முதல் உரிமை பிரிவு 40. பிரிவு 41 அசையா சொத்துக்கள் மீதுள்ள முன்னுரிமை. பிரிவு 41 அசையா சொத்துக்கள் மீதுள்ள முன்னுரிமை. பிரிவு 42 உறுப்பினர்களின் முதலீடுகள் மீது முன்னுரிமை. ஸோ பிரிவு 42 உறுப்பினர்களின் முதலீடுகள் மீது உரிமை. பிரிவு 43 நிதி வழங்கும் வங்கிக்கு சில நிதிகளின் மீது உரிமையின்மை. சரிங்களா? நிதி வழங்கும் வங்கிக்கு சில நிதிகளின் மீது உரிமையின்மை. சரிங்களா? பிரிவு 43 அதுதான். பிரிவு 44 சில நிதிகளின் மீது ஜப்தி செய்ய தடை. இப்போ பிரிவு 43 வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்க் வந்து நமக்கு கூட்டுறவு சங்கங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நிதிக்கும் அவங்க வந்து சம்மந்தம் கிடையாது தான் பிரிவு 43. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜப்தி பண்ணுறேன்னு வராங்க கூட்டுறவு சங்கத்தில். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நிதிகள் மீதும் சப்தி பைய கிடையாது வந்து பிரிவு 44. பிரிவு 45 சங்கத்தின் நிதியை சப்தி செய்ய தடை. சரிங்களா? சங்கத்தின் நிதியை சில நிதி பிரிவு 44 சங்கத்தின் நிதியவே சப்தி செய்ய தடை வந்து பிரிவு 45. பிரிவு 46 வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் பேரேடு, ஸோ லெட்ஜர்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய வரவு செலவு தான் அந்த பேரேடுன்னு சொல்லுவாங்க. பிரிவு 47 அசலின் நகல்களை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளுதல். அது ஜெராக்ஸ், அது அசலின் நகல்கள்னால் அதுதான் நகல் படம், அதுதான் அது ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளுதல் ஜெராக்ஸை. பிரிவு 48 சம்பளம் ஊதியம் பணிக்கொடை பிடித்தம். சரிங்களா? சம்பளம் ஊதியம் பணிக்கொடை பிடித்தத்தை பற்றி பேசுகிறது வந்து பிரிவு 48. இதெல்லாம் கூட்டுறவுகளோட பிரிவுகள்ங்க, லா பார்க்குறோம். பிரிவு 50 வந்து நிலவரி வசூல் சட்டம், நிலவரி வசூல் சட்டம் பிரிவு 50. பிரிவு 51 வந்து பார்த்திங்கன்னா முத்திரைத்தாள் பதிவு கட்டணம் விலக்கு. சரிங்களா? பிரிவு 52 கூட்டுறவு சங்கங்கள் அரசின் உதவிகள், கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசின் உதவிகள் பிரிவு 52. ஸோ நண்பர்களே, இப்போ இந்த காணொலியில் வந்து முக்கியமான சட்டங்கள், அதோட வருதங்கள், அப்புறம் வந்து சட்டப்பிரிவு, அதுக்கு வந்து எந்தெந்த இதுக்கெல்லாம் பயன்படுது அந்த சட்டப்பிரிவு அப்படிங்கிறதா. இது வந்து கூட்டுறவு சட்டத்தோட பிரிவுகள், அதோட பயன்பாடுகள். பயன்பாடுகள்னால் இது என்னென்ன பர்பஸ், இந்த பிரிவுனா உறுப்பினரை சேர்க்கறதுக்கா நீக்கிறதுக்கா, இந்த பிரிவு மூலமாக என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கோஆப்ரேட்டிவ் லாவை நம்ம வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்ஸாக வந்து ஒரு நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இது 2 பார்ட் இருக்குது. சரிங்களா? ஒரு கிட்டத்தட்ட 89 190 இருக்கும். நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக பார்க்கலாம். இன்றைக்கி 45 பார்த்துருக்கோம், அடுத்த பார்ட்டில் இன்னொரு 45 பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம வந்து வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் தான் இருக்கும். கொஞ்சம் மெனக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நல்லா உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டினுக்கான தேர்த்திடுவீங்க. அதாவது மார்க் வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியே நம்ம ஒன் பை ஒன்னாக போகலாம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு, அது SRB, அப்புறம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் இந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிக்கிருக்கோம். யூடியூப்பில் கிளாஸஸ் எடுக்கிறது, ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறதுக்கும் தனியாக பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடுவோம். ஏற்கனவே மெட்டீரியலும் சென்ட் பண்ணிடுறோம். ஸோ உங்களுக்கு யாருக்கேனும் ஸ்டடி மெட்டீரியல் தேவைன்னா கூட இந்த மறக்காமல் அந்த வாட்ஸ்அப்புக்கு சேட் பண்ணி வாங்கி படிக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.